அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது வந்து கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, Diploma in Foot Reflexology one year course. கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு SALEM தில் நடைபெறுகிறது. மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக, M S M E மூலமாக அனுமதி பெற்ற National Association of Skill Development மூலமாக ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பு கால் பாத சிகிச்சை, Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு SALEM தில் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சேர்க்கையும் பயிற்சி வகுப்பும் துவங்கப்பட்டுள்ளது துவங்கப்பட உள்ளது. பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். இந்த one year diploma course foot reflexology மத்திய அரசினுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக National Association of Skill Development approved by M S M E Government of India இந்த நிறுவனத்தின் மூலமாக இந்த ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி SALEM தில் இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை துவங்கப்பட்டு நடத்தப்பட உள்ளது. பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இந்த பயிற்சியுடைய நோக்கம் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக பல்வேறு பயிற்சிகள், தொழில் சார்ந்த பயிற்சிகள் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதில் வந்து இந்த கால் பாத சிகிச்சையும் ஒன்று. இந்த கால் பாத சிகிச்சையை முறையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக இந்த ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ் நடத்தப்படுகிறது. இது நம்ம சென்னையில் வந்து முப்பது ஆண்டுகளாக சென்னை அண்ணா நகரில் ரெங்கா Acupuncture Foot Reflexology Training and Treatment Centre செயல்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு கட்டமாக இப்போ SALEM திலேயும் இந்த ஒரு வருட பயிற்சியை துவங்குவதற்காக இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி சேர்க்கையும் பயிற்சி முதல் வகுப்பு துவங்கப்பட உள்ளது. ஒரு வருட டிப்ளமா பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். இந்த பயிற்சி வந்து பார்த்தோம்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்ல வருவதன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளில் வேலைவாய்ப்புகள் இருந்து வருகிறது. இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை முறையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக இந்த பயிற்சி வகுப்பு வந்து நமக்கு பயன்படும். இந்த பயிற்சி வந்து National Association of Skill Development, டெல்லியில் உள்ள National Association of Skill Development approved by M S M E Government of India, இந்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development இந்த பயிற்சியை நடத்துகிறது. இந்த ஒரு வருட டிப்ளமா பயிற்சியை கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியை முறையாக கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பின்பு பகுதி நேர முழு நேர தெரபிஸ்டாக தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உருவ உயர்வு உயர்த்துவதற்கு இந்த டிப்ளமா சான்றிதழ் வந்து நமக்கு பயன்படும். அதே போல் இதை படித்து முடித்தவர்கள் வங்கி கடனுதவி பெற்று நம்ம தெரபிஸ்ட் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் அதை அதற்கும் இந்த வங்கி கடன் உதவி வாய்ப்புகளும் இந்த டிப்ளமா சான்றிதழுக்கு உள்ளது. ஆக நாம் ஒரு தொழிலை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு தகுதியான ஒரு டிப்ளமா சான்றிதழ் தான் நம்ம National Association of Skill Development approved by M S M E Government of India மூலமாக நடத்தப்படக்கூடிய பல்வேறு பயிற்சிகளில் கால் பாத சிகிச்சை ஒன்று. அதை வந்து நம்ம ரெங்கா அக்குபஞ்சர் ட்ரைனிங் சென்டர் சென்னையிலையும் சேலத்தில் நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு துவங்குவதற்காக சேலத்தில் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சேலத்தில் பயிற்சி சேர்க்கையும் துவக்கமும் நடைபெறுகிறது. ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இது தொழிற்கல்வி ஆக்டில் இந்த சான்றிதழ் வருவ சான்றிதழ் வருவதால் நாம் தொழில் பார்ப்பதற்காக வழங்கக்கூடிய ஒரு டிப்ளமா கோர்ஸ். அதனால் அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கற்று பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொண்டு பெயரை பதிவு செய்யவும். சேலத்தில் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கால் பாத அழுத்த முறை சிகிச்சை டிப்ளமா பயிற்சி வகுப்பு சேர்க்கையும் துவக்கமும் நடைபெறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இது சப்ஜெக்ட் வந்து நாலு சப்ஜெக்டில் சிலபஸ் இதில் இருக்கிறது. ஒன்று அனட்டாமி, உடல் கூறியல், இது ஒரு சப்ஜெக்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜினுடைய தத்துவ அடிப்படைகள் வரும். அடுத்தது டயக்னோசிஸ் பை the reflexology, அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங். இப்படி நாலு சப்ஜெக்ட் இது தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வந்து இது மாதிரி பாடத்திட்டங்கள், நாலு வகையான பாடத்திட்டங்கள் வழங்கப்படும். இதில் வந்து இறுதி ஆண்டு முடிஞ்ச பிறகு எக்ஸாம் வச்சு அதுக்கான உங்களுக்கு அதன் பிறகு டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. எனவே இந்த பயிற்சியை கற்று நாம் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இதுக்கு வந்து அடிப்படை கல்வி வந்து டென்த்து டென்த்து முடித்தவங்க தான் இதில் வந்து சேர முடியும். டென்த்து பாஸ் பண்ணவங்கள இந்த டிப்ளமா பயிற்சியை சேர தகுதியுடையவர்கள். இந்த பயிற்சியில் SALEM பகுதியில் உள்ளவர்கள் கற்று பயன்பெற தொடர்பு கொள்ள டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், Chennai. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. SALEM தில் டாக்டர் அசோக்குமார் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.